கூட அறிவே இல்லை உனக்கு. ம், சிரிக்காத, நான் உன்னை பார்த்து முறைச்சுக்கிட்டு இருக்கேன். சிரிச்சா வச்சுக்குவேன், சின்ன பொண்ணுன்னு எனக்கே தெரியாது. உன் அம்மா இருக்காங்கன்னு பாக்குறேன். சில்லன்னு வச்சுக்கோ.
மறைங்க, ஷார் வேண்டாம்னு சொன்னா. ம் நைட்டு பன்னெண்டு மணி ஆகுது. இந்த நேரத்துல இப்படி ஓடி வரணும்னு என்ன அவசியம் இருக்கு? அதுவும் இல்லாம நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லையே, எனக்கு வலிக்குது, கீழே விழுந்துட்டேன், அடிபட்டுச்சுன்ட்டு. இப்போ ஏன் வந்தீங்க? ம் கோவமா என்ன வெளியே போன்னு சொன்னீங்க. என் மூஞ்சியே பார்க்க பிடிக்கலன்னு வர சொன்ன மாதிரி இருந்துச்சு. ஆனா ஷாரோ இப்ப வந்து என் காலை பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. என்ன விஷயம்? ம்
இந்த வாய்க்கு மட்டும் ஒரு குறைச்சலும் இல்லடி உனக்குலாம். எவ்வளவு திமிரு இருந்தா மேல இருந்து கீழே, கீழே இருந்து மேலன்னு ஏறிக்கிட்டு இருப்பேன். உன்னால ஒரு இடத்துல சும்மா இருக்க முடியாதா? ஆ, உன்ன
அம்மா. ம் சரி சரி, காலை விடுங்க, அம்மா பார்த்துட்டு இருக்காங்க.
பார்க்கட்டும், எனக்கு என்ன? ம், கீழே விழுந்தல்ல, பார்க்க வேண்டாமா? காலில் அடிபட்டிருக்கா இல்லையான்னு சொல்லி காலில் எப்படி இருக்குன்னு பார்க்க வேண்டாம்.
வந்து அரை மணி நேரத்துக்கு மேலாச்சு. காலை பிடிச்ச மணிக்கு இருந்துட்டே தான் இருக்கீங்க. எனக்கு அடிபட்டது கூட வலிக்கல. நீங்க தூக்கி காலை மேல வச்சுக்கிட்டு இருக்கிறது தான் பிடிச்ச மாதிரி இருக்கு. காலை விடுங்க ரகு, எனக்கு எதுவுமே இல்லை. லைட்டா கால் தான் பிறண்டுட்டுன்னு அந்த பாட்டி சொன்னாங்க. அதுவும் இல்லாம அந்த பாட்டி லைட்டா தேய்ச்சி விட்டு போயிருக்காங்க. சரியாயிடும்னு சொல்லிட்டாங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல முந்திக்கு. ஃபர்ஸ்ட் தான் வலி அதிகமா இருந்துச்சு. இப்போ வலியில எதுவும் இல்லை. நீங்க பயப்படுற மாதிரி எனக்கு எதுவுமே ஆகல. அடிபட்டதும் நல்லதுக்கு தான்.
எது அடிபட்டது உனக்கு நல்லதுக்கா?
ம் ஆமா, நான் வரும்போதும் சரி, அங்கிருந்து கிளம்பும் போதும் சரி, உங்ககிட்ட வந்து பார்க்கணும், பேசணும், ஃபோன் கூட பண்ணனே. சார் தான் என் மேல கோவமா இருந்துட்டு ஃபோனை எடுக்கவே இல்லை. இப்போ எனக்கு அடிபட்டதுனால தானே நீங்களே என்ன தேடி ஓடி வந்திருக்கீங்க. இல்லைன்னா வந்திருக்க மாட்டீங்க தானே? சொல்லுங்க சார்.
இதெல்லாம் நல்லா பேசுங்க மேடம். ஆனா பார்த்து ஒழுங்கா நடக்கணும்னு மட்டும் தெரியல, அப்படிதானே? உன்னை அப்படி காது பிடிச்சு திருகணும். வர வர உனக்கு கொழுப்பு அதிகமாயிட்டு.
ஆ அனு
விட முடியாது.
ஷோ, அம்மா இருக்காங்க. அனு, நான் போய் மாப்பிள்ளைக்கு காப்பி எதனா போட்டு எடுத்துட்டு வரேன். ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க. ஆ சரிம்மா.
ஷாண்டி, இந்த நேரத்துல என்ன காஃபி குடிப்பாங்களாடி? ஷாண்டி, இப்படி என்ன பைத்தியக்காரன் ஆக்குறீங்க எல்லாருமா சேர்ந்து.
காஃபி வேண்டாம்னா அப்போ வேற என்ன வேணும்?
இதெல்லாம் நல்லா பேசு. ஷே, உன் கண்ணு பார்த்து நடக்க மாட்டியா? சொல்லு, உன்கிட்ட தாண்டி கேள்வி கேக்குறேன்.
உங்ககிட்ட நான் ஒன்று கேட்கவா?
என்னது? என்ன ஷே வீட்டுக்கு போகணுமா?
அதெல்லாம் இல்லை.
அப்போ இல்ல இங்கேயே இருக்கணும்னு நினைக்கிறியா?
நீங்க இங்க வந்து இருப்பீங்களா என்ன? இருக்க மாட்டீங்கல்ல. அப்போ நீங்க இருக்க இடத்துல தானே நானும் இருக்கணும். ஸோ அதுவும் இல்லை.
அப்போ வேற என்ன?
இப்போ நீங்க பதறி அடிச்சுட்டு ஓடி வந்திருக்கீங்கல்ல, இது எனக்காண்டியா இல்ல வயிற்றுல வரலாறு உங்க குழந்தைக்காண்டியா? எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும். உண்மையாவே கேட்குறேன், சீரியஸா கேட்குறேன், பதில் சொல்லுங்க. எனக்காண்டி வந்தீங்களா இல்ல குழந்தை இருக்கு அப்படின்னு பதறி வந்தீங்களா?
அதான் இந்த மாதிரி லூசுத்தனமான கேள்வியெல்லாம் உன்னை தவிர வேற யாராலையும் யோசிக்க முடியாது. ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்த பத்தியா, பாதியில எல்லாத்தையும் போட்டுட்டு என்னதான் செருப்பாலேயே அடிக்கணும்.
உங்களுக்கு ஏன் சிரமம்? நான் வேணா.
ஏய் அடிப்பாவி, டா சொல்ற நீ?
என்னடா? ம், நீங்க மட்டும் டி சொல்றீங்களா, அப்ப நானும் டா சொல்லுவேன்.
நான் எப்படி சொன்னேன்?
இதோ இப்போ.
நான் இப்போ தானடி சொன்னேன், நீ முன்னாடியே ஏண்டி சொன்ன?
அது வந்து எனக்கு முன்னாடியே தெரியும் நீங்க டி சொல்லி கூப்பிடுவீங்கன்னு, அதான் நான் அட்வான்ஸா கூப்பிட்டேன். என்ன தப்பு இருக்குதுல?
இதெல்லாம் நல்லா பேசு. சின்ன மண்டையில எதனா அடிபட்டுருச்சா என்ன? ரொம்ப தெளிவா பேசுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. ஆ, இப்படியெல்லாம் பேச மாட்டியே நீ. அரையும் குறையாம பைத்தியக்காரிய மாதிரி தானே எதனா பேசிக்கிட்டு இருப்ப.
சாரி, நான் பைத்தியமா? ஆ?
ம், அப்ப இல்லையா?
ஷாகு, நீங்க காலை விடுங்க.
ஹலோ மேடம், காலை விட்டு அரை மணி நேரம் ஆகுது, நீ தான் மேல தூக்கி வச்சிருக்க. காலேட்ரி.
<laughs> கவனிக்கல ரகு.
ம், கவனிக்க மாட்டேன் கவனிக்க மாட்டேன். சிலிச்ச வயனா இருக்கால, அப்ப இதுவும் பண்ணுவேன், இதுக்கு மேலையும் பண்ணுவேன். காலேட்ரி.
நீங்க தானே தூக்கி மேல கால் வச்சீங்க, அப்ப நீங்களும் இறக்கி விடுங்க.
அதாண்டி ஒரு மார்க்கமா தாண்டி பேசிக்கிட்டு இருக்க நீ இன்னைக்கு. சரியில்லை, எதுவும் சரியில்லை.
<laughs> காலை இறக்கி விடுங்க ரகு.
ஏண்டி காலை உன்னால கீழே இறக்கி வைக்க முடியாதடி?
ம், முடியாது.
ம், இரு என் மாமியாரை கூப்பிடுறேன்.
ம் ரகு, நானே இறக்கிக்கிறேன்.
குட்டச்சி காலேட்ரி. ம், தள்ளி போய் உட்காரு போ.
என்ன கோவமா பேசுறீங்க?
அப்போ நீ பண்ண வேலைக்கு தூக்கி வச்சு கொஞ்சுவாங்களா உன்ன?
நான் என்னமோ அப்படிதான் நினைச்சேன்.
ஏய் இங்க பாரு, உன் மேல கோமா தான் இருக்கேன், இன்னும் சரிலாம் ஆகல. ஆஹ் கீழே விழுந்துட்டேன்னு சொன்னதுக்காண்டி வந்தேன், மத்தபடி வேற எதுவும் இல்லை. நான் உன் மேல கோவமா தான் இருக்கேன் இன்னும்.
யாரு நீங்க? ஏன் மேல கோவமா? இதை நான் நம்பணும் அப்படிதானே? ம், நம்பிட்டேன் நம்பிட்டேன். ரொம்ப கோவமா இருக்கீங்க போலயே. ஏ ரகு, அவ்வளோ கோவமாவா இருக்கீங்க மேல?
ஆமாடி, இதெல்லாம் நல்லா பேசு. ஆனா நான் ஏன் சொல்றேன் எதுக்கு சொல்றேன்னு புரிஞ்சுக்காம உட்காந்து அழு. என்ன நல்லா உட்காந்து அழுதுகிட்டே இரு எப்போ பாரு.
ஏதோ அப்பம் பண்ணிட்டேன், அதையும் சொல்லி காமிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இனிமே அழ மாட்டேன். அனு பாருங்க, இனிமே எவ்வளவு போல்டா இருக்காங்கன்னு இனிமே தான் பாப்பீங்க.
ம், பாப்போம் பாப்போம் பாப்போம்.
ம், பாருங்க.
சரி நான் கிளம்புறேன், நேரமாச்சு. சரியா? ம், பார்த்து இருந்துக்கோ. கால் ஓகேனா நாளைக்கு மார்னிங் ஃபோன் பண்றேன், கிளம்பிடு, வெளியே ஒரு இடத்துக்கு போறோம்.
எங்க போறோம்?
ஓ, மேடம் சொன்னாதான் வருவீங்க, சொல்லலைன்னா வரமாட்டீங்க அப்படிதானே?
ஆ அப்படிலாம் இல்லை, சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கிளம்புவேன்ல, அதான். ஜஸ்ட் நார்மலா வெளியே போறோம் அப்படின்னா சுடிதார் எதனா போட்டுட்டு வருவேன், இல்லைன்னா சாரி கட்டிட்டு வருவேன்.
தயவு செஞ்சு சுடிதார்லாம் போடாத, பார்க்க சகிக்கல, நல்லா இல்ல.
இந்த சுடிதார் தானே நல்லா இருக்குன்னு பின்னாடியே விரட்டி விரட்டி லவ் பண்ணீங்க, இப்ப மட்டும் உங்களுக்கு பிடிக்கலையா?
ஆமாடி பிடிக்கல. என்ன
ம், அப்ப எனக்கும் உங்களை பிடிக்கல.
நான் என்னடி பண்ணேன்? நான் எப்பவுமே ஒரே மாதிரி தானே இருக்கேன்.
சாரி நீங்களா? இப்ப பாருங்க, இப்படி முட்டை கண்ணை வச்சு முறைச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு. இது எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. இப்படி எல்லாம் முறைச்சிக்கிட்டு இப்படிலாம் முறைச்சிக்கிட்டே இருந்தா எப்படி பேசுறதா?
ஆமா ஆமா, நீ இல்லைன்னா அப்படி பேசிட்டாலும்.
ரகு,
ஆதியோட மேரேஜ்காண்டி நாளைக்கு ஷாப்பிங் போலான்னு இருக்கோம். தீபாவளியும் வருது இல்ல, அதான் சேர்த்து அப்படியே ஷாப்பிங் முடிச்சுட்டு வந்துடலான்னு.
ஆமால, மறந்தே மறந்துட்டேன் ரகு.
அதானே உனக்கு எப்படி ஞாபகம் இருக்கும்? செப்ப பாரு அழுதுகிட்டே இருந்தா.
ரகு, அதான் சொல்றேன்ல, இனிமே அழுக மாட்டேன்னு.
இதுதான் ஒரு ஒரு வாட்டியும் சொல்றேன், ஆனா அப்படி இருக்க மாட்டேங்கிறியே, அதுதான் என் பிரச்சனையாவே இருக்கு.
இனிமே கரெக்டா இருப்பேன்.
ம், பாப்போம் பாப்போம்.
பாருங்க, யார் வேண்டாம்னு சொன்னா.
சாரு, உன்னை பார்ப்பேன்னு நினைக்க கூட இல்லை சாரு. நல்ல வேலை நான் பார்த்துட்டேன். நீ சாப்பிட்டியா சாரு? பசிக்கிறா? நான் வேணா சாப்பாடு எடுத்துட்டு வந்து ஊட்டி விடவா உனக்கு? ரொம்ப பசிக்குதா சாரு? ஆ?
ஏண்டா பரதேசி, கொஞ்ச நேரம் அமைதியா உட்காருடா. ஏன்டா நொய்ய நொய்யன்னு பேசிக்கிட்டே இருக்க? பாட்டியும் அத்தையும் வர வெளியே இருக்காங்க. ஏன்டா இந்த நேரத்துல நீங்க வந்த? ஏற்கனவே நம்ம விஷயம் அத்தைக்கு தெரியும். இந்த நேரத்துல இதெல்லாம் ஏன்டா இப்படி படுத்துற என்ன போட்டு? நான் தான் தெளிவா சொல்லிட்டு வந்தேன்ல, எதுவா இருந்தாலும் எங்க அப்பா கிட்ட பேசிக்கோன்னு சொல்லி. மேரேஜ் பத்தி உனக்கு ஐடியா இருந்துச்சுன்னா அவர்கிட்ட பேசி முடிவெடுத்துட்டு அதுக்கப்புறமா என்கிட்ட பேசணும்னு சொல்லு தானடா செஞ்சேன்.
கத்துறா, அப்புறம் மாட்டிப்போம்.
மாட்டிப்போன்லடா, மாட்டிப்ப, நீ தான் மாட்டிப்ப. நான் ஒண்ணும் உன்னை வர சொல்லல, சரியா? ஷா பாரு, யாராச்சும் வந்து கேட்டாங்கன்னு வச்சுக்கேன், கண்டிப்பா சொல்லிடுவேன் சிவனா தான் வந்தா எனக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்லி. புரிஞ்சுச்சா?
இப்படிதான் பேசணும் சரியா?
சிவாயமுட்ரா, யார உன்னை வர சொன்னது? அதுவும் நான் இந்த ரூம்ல தான் இருப்பேன்னு உனக்கு எப்படிடா தெரியும்?
ஏய் லூசு, நீ தான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கியே. கீழே இருக்க ரூம்ல தான் நான் இருப்பேன், அங்கதான் நான் இருப்பேன்னு சொன்னலடி. அப்புறம் என்ன இது கண்டுபிடிக்கிறது என்ன பெரிய விஷயமா? ஆ, இது பெரிய அரண்மனை, இதுல ஏறி வர முடியாது பாரு. உங்க மாமங்க எனக்கு இந்த வீடு கட்டுறதுக்கு ஒரு சரியான பில்டரே கிடைக்கலாடி. அங்கங்க வழிய வச்சிருக்கான். ஏணிப்படி ஏறுனா குதிச்சேன், வந்துட்டேன், ஈஸியா வந்துட்டேன்டி.
இந்த மாதிரி ஃப்ராடு வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இரு, என்கிட்ட கண்டிப்பா அடி வாங்குவ சொல்லிட்டேன்.
ஆஹா, உம், பாரு, நீ அடிச்சா கூட பரவாயில்ல.
சிரிக்காத.
என்னால சிரிக்காம இருக்க முடியலையே. ஆஹ் கிட்டத்தட்ட ஒன்று மூணு அஞ்சு, அதுக்கப்புறமா பதினொன்னு, இல்லை இல்லை இருபத்தொரு நாள் கிட்ட நீ என்கிட்ட பேசவே இல்லை தெரியுமா? எவ்வளோ நாள் பேசவே இல்லை. ஆஃபீஸ்க்கும் ஒரு வாரமா வந்துட்டு தான் இருக்க. ஆனா என்னை பார்த்தும் பார்க்காத மாதிரி போயிடுற. எவனோ வெட்டி பையன் வீணா போன தண்டம், அவன்கிட்டலாம் நின்று அரை மணி நேரம் பேசுற. ஆனா என்ன பார்த்தா நீ பேசவே மாட்டேங்கிறியே. அப்போ இப்போ உன்னை பார்த்தது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா சொல்லும்.
செல்லம் வெள்ளம் நீக்கிட்டு இரு, என்கிட்ட அடி மட்டும் நல்லா வாங்க போற. மரியாதையா வந்த வழியா ஏறி குதிச்சு வீட்டுக்கு போடா.
ஆஹா, போறதுக்கா வந்திருக்கேன், என்னாலலாம் போக முடியாது. ஆமா, இங்க பாரு, நான் குடிச்சிருக்கலாம், அது நான் பண்ண பெரிய தப்பு தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா என்னுடைய எண்ணம் உண்மையான எண்ணம், தெளிவான எண்ணம், கரெக்டான எண்ணம். அதனால நான் இங்கேருந்து போக மாட்டேன். நீ நாளைக்கு ஆஃபீஸ் வரும்போது என்கிட்ட பேசுவேன்னு சொல்லு, அதுக்கப்புறம் நான் இங்கேருந்து போறேன். இல்லைன்னா நான் போக மாட்டேன். இங்கேயே இதோ இங்கேயே படுத்துக்கிறேன், நீ அங்கே படுத்துக்கோ. ஆமா.
சின்ன பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருக்கியா என்ன நீ? அடி வாங்க சொல்லிட்டேன், மரியாதையா வெளியே போ.
ஆ, நான் பண்ண தப்பு தான். நம்ம ரெண்டு பேருக்குள்ள தப்பு நடந்துட்டு தான், இல்லைன்னு சொல்லலை. அதுக்கப்புறம் நான் மன்னிப்பு கேட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன்ல சாரு. நீ ஏன்டி எங்க அப்பா சம்மதத்தோட தான் நம்ம கல்யாணம் நடக்கணும்னு பிடிவாதமா இருக்க? உன் அப்பாலாம் மனுஷனே இல்லடி, அவன்கிட்ட போய் பேசவே முடியாது. அதனாலதான் சொல்றேன், நான் சொல்றதை கேளு ப்ளீஸ் ப்ளீஸ். சொல்லல, நம்ம பேசாம இப்பவுமே கல்யாணம் பண்ணிக்கலாமா?
சரி.
ஆ, மறைக்காத. எனக்கு வேற வழி தெரியல. நீ என் பின்னாடி சுத்தும் போதெல்லாம் அதோட அருமை புரியல. நீ என்னை அவாய்ட் பண்ணும்போது தான் அதோட வலியும் வேதனையும் என்னன்னு தெரிஞ்சிச்சு. ஆ, அதுக்கப்புறம் நீ இல்லாம என்னால இருக்க முடியாது சாரு. ப்ளீஸ் என்ன புரிஞ்சுக்கோ.
டேய்.
ஆ, நான் ஸ்டெடியா தான் இருக்கேன், நீ பயப்படாத, நான் ஸ்டெடியா இருக்கேன் சரியா? ஆ, லைட்டா தூக்கம் வருது, எங்கே படுத்துக்கவா?
ம், உனக்கு அப்படியே சமாதி தோண்டிடுறேன் இரு. மேல எந்திரா பைத்தியக்காரா, மேல எந்தி வெளியே போன்னு சொன்னேன்.
நான் மறுபடியும் மறுபடியும் கேட்குறேன், நீ என்கிட்ட நார்மலா நாளையிலேருந்து பேசுவேன்னு சொல்லு, நான் போறேன். இல்லைன்னா போக மாட்டேன், இங்கிருந்து நான் போக மாட்டேன் சாரு.
இதே மாதிரி குடிச்சிட்டு என் பின்னாடி அலைஞ்சுக்கிட்டு இரு. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் கண்டிப்பா விட்டுட்டு போப் போறேன். அது மட்டும் எனக்கு கன்ஃபார்ம் தெரியுது. நீ பண்ற வேலைக்கெல்லாம் பைத்தியக்காரன் பைத்தியக்காரன், கொஞ்சமாச்சும் மூளைன்னு இருக்கா இல்லையாடா? உன்னை பிடிக்காம தான் நான் உன் ஆஃபீஸ்ல வந்து ஜாயின் பண்ணனா? ம், இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறமும் இங்க இருந்து எங்கேயும் போக வேண்டாம்னு ரேஷ்மாக்கா என் அத்தை எல்லாரும் சொன்னதுக்கு அப்புறமும் அதே ஆஃபீஸ்க்கு வந்து ஜாயின் பண்ணது என்னத்துக்குன்னு நினைக்கிற? இந்த மூஞ்ச முகரக்கட்டையை பாக்குறதுக்கு தான். இது எதுவும் புரிஞ்சுக்காம பைத்தியம் மாதிரி குடிச்சிட்டு வந்து இங்கே விழுந்து கிடக்கான். சிவனே, எந்திடா செந்தி.
ம், இரு, நான் எந்திக்க. ஆ
பாத்து பாத்து.
ம், நீ பயப்படாத, நான் ஸ்டெடியாக தான் இருக்கேன்.
ம், ஆமா ஆமா தெரியுது உன் ஸ்டடி என்னன்னு.
<laughs> சாரு.
ம்.
சாரு.
சின்னடா பைத்தியம்.
இங்க பாரு, அங்க என்ன பார்த்துட்டு இருக்க?
ரேஷ்மாக்கா வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்டா. கார் சத்தம் கேக்குது, மாட்டிக்கிட்டோம் நல்லா. இப்ப வந்த உடனே ரூம்குள்ளதான் வருவாங்க. இப்ப என்ன பண்ணி சமாளிக்க? ஏன்டா இப்படி என் உயிரை வாங்குற?
ம்ஹும்.
யார் வந்தா என்ன, நான் புருஷன், நீ என் பொண்டாட்டி, சரியா?
ஃபார்மாலிட்டிஸ் எதுவுமே நடக்கல, இன்னும் என்கேஜ்மெண்ட் நடக்கல, தாலி கூட கட்டல, இதுல பொண்டாட்டி. இந்த வசனத்துக்குலாம் ஒரு குறைச்சலும் இல்லை உனக்கு.
ஏய், தாலி மட்டும் தாண்டி கட்டல, ஆனா நீ என் பொண்டாட்டி தாண்டி.
சி, சிரிக்காத.
சாரு.
ஏய் என்ன ஒரு மாதிரி வடிகிற? ஆ, மரியாதையா வெளியே போயிரு சொல்லிட்டேன். ஷிலா சத்தம் போட்டேன்னு வச்சுக்கோ, நீ தான் அடி வாங்கிட்டு போவ. எனக்கும் எதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நீ அதான் எதிர் குதிச்சு வந்த ரூம்குள்ள அப்படின்னு சொல்லிடுவான் பார்த்துக்கோ. அதுக்கப்புறமா கேமராவை பார்த்து செக் பண்ணாங்க, நீ தான் மாட்டுவ, நான் மாட்ட மாட்டேன். இந்த மாதிரிலாம் என்கிட்ட வழியிற வேலை வச்சுக்காத. ஒரு வாட்டி ஏமாந்ததே போதும், வெளியே போடா.
அது கேமரா பார்த்தா டைமிங் தெரியும்ல செல்லம். ஆ, நான் எப்ப உள்ள வந்தேன், எவ்வளவு நேரம் உள்ள இருந்திருக்கேன், எல்லாமே தெரியும்லடி செல்லம். ஆ, அப்ப மாட்டுவே இல்லை, மாட்டுவோம், ரெண்டு பேரும் சேர்ந்துதான் மாட்டுவோம். எப்படி
குடி போதையில மட்டும் இந்த விஷயத்துக்கெல்லாம் ஒரு குறைச்சலும் இல்லை.
சாரு?
ம் என்ன?
ஏ இங்க பாரு,
டேய் ரேஷ்மாக்கா உள்ள தாண்டா வராங்க, அவங்க தாண்டா வந்திருக்காங்க. செத்தோம் இன்னைக்கு ரெண்டு பேரும். எங்கேயாச்சும் போய் ஒளிடா.
நான் ஏண்டி ஒளியணும்?
டேய்
ஆ சரி சரி, நீ பயப்படாத, நான் அந்த கர்டன் பின்னாடி போய் ஒளியிறேன்.
ஏதோ ஒண்ணு பண்ணி தொலை போ. தலை எடுத்து இவனை வச்சுக்கிட்டு.
மருமவள, ஆ வாங்கத்த. இங்க தானே உட்காந்துட்டு இருந்தீங்க, எங்க போயிட்டு இருந்தீங்க? இல்ல மருமவள, அப்பமா வச்சு என் காதுக்கு ஏதோ சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கு. அதான் என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வருவோமேன்னு போனேன். ஒருவேளை ரோசனை எதனா அழுகுறானா என்னன்னு தெரியலையேன்னு போனேன். ஏதோ சத்தம் மட்டும் கேக்குற மாதிரியே இருக்கு. எங்க இருந்து தான் வருதுன்னு சரியா பிடிபட மாட்டேங்குது. உனக்கு எதனா சத்தம் கேட்ட மாதிரி இருக்கா? எனக்குலாம் ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இல்லையா அத்தை? ஏன் அத்தை கேக்குறீங்க? அது தாண்டி எனக்கு ஒண்ணும் பிடிபட மாட்டேங்குது. ஏதோ கச்ச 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 கச்சன்னு கேக்குது, என்னன்னு தான் தெரிய மாட்டேங்குது. அதான் ரோசனை அழுதுட்டானா என்னன்னு சொல்லிட்டு பாக்கலாமான்ட்டு போயிட்டு வந்தேன். நீ இன்னும் போய் படுக்கலையா? நேரம் என்ன ஆகுது? அவன் வர்றதுக்காண்டி உட்காந்துக்கிட்டு இருக்கா. அவன் வர்றதுக்கு நேரம் ஆகும்னு சொல்லிட்டானே ஃபோன் பண்ணி அப்பமே. உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். இல்ல அத்தை, அவரு தான் வரமாட்டாருன்னு எனக்கு தான் முன்னாடியே தெரியுமே. அவர் எப்பதான் வந்திருக்காரு வீட்டுக்கு சீக்கிரமா. நான் ரேஷ்மாக்காண்டி தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அவன் அப்பமே கிளம்பிட்டான் வருவேன்னு சொன்னான். நீ முன்னாடி போ, நீ இங்க இருந்த பிரச்சனை தான் அப்படி இப்படின்னு திட்டி அங்கிருந்து அனுப்புனாலா சரின்னு சொல்லிட்டு நான் கிளம்பி அப்பமே வந்துட்டேன். இவ்வளவு நேரம் ஆகுது, இவ இன்னும் வரல. கார் சத்தம் கேட்ட மாதிரி இருந்துச்சு. அதான் இவரா இல்ல ரேஷ்மாவான்னு பார்த்தேன் எட்டி. ஆஹ் சரி சரி. தாட்சாயணி, உன்னையும் அங்க இருந்து கிளம்ப சொன்னாவ? அது வந்து அத நான் சொல்றேன் பாட்டி. வா ரேஷ்மா, என்னாச்சு? வா ரேஷ்மா. ரகு கிளம்பிட்டானா ஆஸ்பத்திரியில இருந்து? இல்ல அங்கதான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கானா? உம் பாத்துக்கிட்டு இருக்கான் ஏதோ. ஆஹ் என்னன்னு எனக்கு தெரியலம்மா சரியா. யார் ரேஷ்மா ஒரு படியா சொல்ற, என்னாச்சு? இவளையும் அங்க இருக்க வேண்டாம்னு அனுப்பி விட்டுட்டியா? பிரியாவை அங்க தனியாவா இருக்க வச்சா நானாச்சும் இருந்திருப்பேன். வயசானவங்க நீங்க போங்கன்னு என்ன அனுப்பிவிட்டா. பின்னாடி இவளையும் அனுப்பி விட்டுருக்கா. அங்க யார் தான் இருக்கா அவ கூட? யாருமே இல்லைன்னா எப்படி? அவ மாமியார் வீட்டு சைட்ல இருந்து அனுக்கு அம்மாவும் அதுக்கப்புறமா அவங்க மாமியாரும் இருப்பாங்க. நம்ம வீட்டு சைட்ல இருந்து ஒத்தராச்சும் இருந்தா தானே அவளுக்கு கொஞ்சம் நல்லா இதமா இருக்கும். அதான் கேட்கேன். அதெல்லாம் பிரச்சனை இல்லை பாட்டி, நான் நர்ஸ் அலகேட் பண்ணிருக்கேன் சரியா? நீ எதுவும் கவலைப்படாத. அப்புறமா வந்து அவங்க வீட்டு சைடும் அவங்க மாமியார் மட்டும்தான் இருக்காங்க, அனுவுக்கு அம்மாலாம் இல்லை. ஏன் என்ன பாட்டி ஏன்னு தெரியாத மாதிரி கேக்குற? ஷான் உனக்கு தெரியாதா? ம் நீயும் தானே இருந்த அம்மா பேசும்போது. அவங்க அப்பா கிளம்புனதுதான், அதுக்கப்புறமா வரல. ஓ அப்படியா, சரி சரி, நான் என்னமோ வருவாங்களோன்னு நினைச்சேன். ரகு கிளம்பலையோ? வேலை இருக்கும் அவனுக்கு நிறைய. ஆ வேலை இருக்கு, ஆனா உன் பையன் வேலை செய்யல. என்னடி சொல்ற? ஒரு படியா பேசிக்கிட்டு இருக்க வந்ததுல இருந்து. நான் என்ன ஒரு மாதிரி பேசுறேன்? நான் கரெக்டா தான் பேசுறேன். பாட்டி கேட்டாங்கல்ல, ஆ உன்னை ஏன் அங்கிருந்து அனுப்புனாங்கன்ட்டு. உன்னை அங்கிருந்து அனுப்பலன்னு வச்சுக்கேன், உன் பையன் பைத்தியமாவே மாறிடுப்பான். அம்மான்ற பங்குக்கு அவனை பைத்தியக்காரனா ஆக்கணும்னு நீ முடிவு பண்ணிட்ட. அக்கான்ற பங்குக்கு கொஞ்சமாச்சும் அவனுக்கு ஹெல்ப் பண்ணணும்ல, அதனாலதான் உன்னை அங்கிருந்து அனுப்பி விட்டேன். என்னாச்சு ரேஸ்மா, ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க பொடி வச்சு? என்னன்னு சொன்னாதானே தெரியும். என்னன்னு சொல்லணுமா பாட்டி? இவங்க பேசின பேச்சுக்கு அந்த அனு அங்க வந்து அவன்கிட்ட பேசி அது பெரிய பிரச்சனையாகி அந்த அனு பிள்ளைய இவங்க பேசி, ஐயோ எவ்வளோ டிராமா. இதெல்லாம் யாரை அஃபெக்ட் பண்ணும்னு நினைக்கிற? சொல்லுமா, உன் பையனை தான் அஃபெக்ட் பண்ணும். பைத்தியக்காரன் மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கான் என்னத்தையோ யோசிச்சுக்கிட்டு. ஹ ரெண்டு பேரும் பக்கத்துல நின்று பேசிக்கிட்டு இருக்கோம், அது கூட அவனால யோசிக்க முடியல, கேட்க முடியல, சிந்திக்க முடியல. சின்னத்தையோ தானா உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கான். கண்டிப்பா சொல்றேம்மா, இதே மாதிரி நீ ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோ, கண்டிப்பா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் இன்னைக்கு நிறைய பேஷண்ட்டுக்கு உன் மவன் வைத்தியம் பார்க்கறான், ஆனா நாளைக்கே உன் மகனுக்கு பைத்தியம் பிடிச்ச மென்டல் ஹாஸ்பிட்டல்ல தான் அவனுக்கு வேற ஒரு டாக்டர் ட்ரீட்மெண்ட் பாக்குற மாதிரி ஆயிரும், பாத்துக்கோ. ரேஸ்மா என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கா பிள்ளைய? உண்மையாதான் பாட்டி சொல்றேன், ரகுக்கு கூடிய சீக்கிரத்துல பைத்தியம் முடிச்சிரும். எனக்கு தெரிஞ்சு ஒரு நல்ல மென்டல் ஹாஸ்பிட்டல் பார்த்து வச்சுட்டோம்னு வச்சுக்கேன், நல்லா இருக்கும். ஏன்னா அந்த டைம்ல தேடுறதுக்கு பதிலா இப்பவுமே தேடணும்னு வச்சுக்கேன், கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். ரேஸ்மா நீ என்ன பேசினாலும் அமைதியா கேட்டுக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. பிள்ளைய பத்தி எப்படி பேசி பேசிக்கிட்டு இருக்கா? ஆஹ் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்காது ரேஸ்மா. வாயில போடு, நல்ல ஆளை பாரு, ஒரு சொல்லு இல்லைன்னா ஒரு சொல்லு பழிச்சிரும். அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது ரேஸ்மா. என்ன பாட்டி அம்மா காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஷோ கடவுளே, அம்மா சொல்றாங்க பாருங்களேன், நம்ம இப்படி பேசணும்னா ஒரு நேரம் இல்லைனாலும் ஒரு நேரம் அந்த வார்த்தை பழிச்சிருமா. காமெடியா இருக்கு பாட்டி. ரேஸ்மா கண்ணே, நீ நல்லா சிந்திச்சு பேசுற பிள்ளை, ஏன் பிள்ளை இப்படி பேசுற ஒரு மாதிரி பொடி வச்சு தம்பியை யாராச்சும் பைத்தியக்காரனா ஆயிருவான் அப்படின்னு சாபம் விடுற மாதிரி சொல்லுவாங்களா? அது நல்லதுக்கு இல்லம்மா, அப்படி சொல்லக்கூடாது தங்கம். இவகிட்ட என்ன அத்தை பேசிக்கிட்டு இன்னொரு வாட்டி இப்படி பேசணும்னு வச்சுக்கோ, நல்லா இருக்காது சொல்லிட்டேன். வாயை மூடுமா, நான் பேசதான் செஞ்சேன், ஆனா நீ அதுக்கான ஏற்பாடையே பண்ணிட்டு வந்திருக்க. நான் என்னடி பண்ணேன்? என்ன பண்ணியா? நீ பேசின பேச்சுக்கு அந்த அனு ரகு கிட்ட போய் சண்டை போட்டு உங்களை நான் பிரிச்சு கூட்டிட்டு வந்துட்டதுனாலதான் என் அம்மாவையும் என்னையும் இவ்வளவு கேவலமா பேசுறாங்க, மறுபடியும் நம்ம அதே வீட்டுக்கு போயிருவோம்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்து அவ அந்த பிள்ளைய திட்டி சின்ன அந்த சண்டை பெருசாகி அந்த பிள்ளை அவங்க அம்மா வீட்டுக்கு போய் அங்கிருந்து அவ கீழே விழுந்து என்னென்ன பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குன்னு உனக்கு தெரியுமாமா கொஞ்சமாச்சும்? அதை பத்திலாம் உனக்கு எந்த அக்கறையும் இல்லை. உன்னை பொறுத்த வரைக்கும் கண்ட மெனிக்கு கண்ட வார்த்தையை யாரை பார்த்த வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஆனா நீ பேசுனது எல்லாமே சரி உன்னை பொறுத்த வரைக்கும், அப்படிதானே?
உன்னை என்னைக்கோ ஒரு நாள் அந்த பிள்ளை கொஞ்சம் மரியாதை கொடுக்காம பேசிட்டான்ற ஒரு காரணத்துக்காண்டி சின்ன வரைக்கும் குத்தி குத்தி காமிச்சுக்கிட்டு இருக்க. இதெல்லாம் ரொம்ப தப்பான ஒரு விஷயமா. நீ நினைச்சுக்கிட்டு இருக்க அவளை கஷ்டப்படுத்துறோன்னு சொல்லி, ஆனா அது உண்மை இல்லை. அவளை பேசுற ஒரு ஒரு வார்த்தையும் உன் பையனை பார்த்து நீ பேசுற வார்த்தை அது எல்லாத்தையும் அந்த பொண்ணு ஒன்றும் தனக்குள்ளே வச்சுக்கிட்டு இல்லை. உன் பையன்கிட்ட எடுத்துட்டு போயிட்டு மொத்த வலி வேதனையும் எல்லாத்தையும் ஷேர் பண்றா. அதை எல்லாத்தையும் அவ யோசிச்சு யோசிச்சு கண்டிப்பா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் பைத்தியக்காரனா ரோட்ல திரிவாமா. வேண்டாம் ரேஷ்மா, வாயை மூடுமா. ஈஸியா சொல்லிட்டு வந்திருக்க, உன் வயித்துலலாம் குழந்தை தங்காதுன்னு சொல்லி. ஆ சில என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? வீடு நிம்மதியா இருக்கணும்னு நினைக்கிறியா இல்ல நாசமா போகணும்னு நினைக்கிறியா? இங்க பாரு, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உன் பையன் உன்னை மொத்தமா வெறுத்துருவான். ஷே, மொத்தமா வெறுக்கிறதுன்னு என்ன, யாரையுமே ஞாபகம் இல்லாம போயிரும் பாத்துக்கோ. அவ அந்த அளவுக்கு டிப்ரெஷனுக்குள்ள போயிட்டான்னு வச்சுக்கோ, அவனை காப்பாத்துறது ரொம்ப கஷ்டமாயிரும். ஹம் புரிஞ்சுக்கோ, ஒரு டாக்டரா சொல்றேன், அவனுக்கு ரொம்ப மென்டல் ப்ரெஷரை கொடுக்காதம்மா. நீ அவளை திட்டுறன்னு நினைச்சு பண்ற எல்லா விஷயத்தையும் உன் பையனுக்கு நீ பண்றதுமா. சத்தியமா சொல்றேன், நீ இதே மாதிரி ஒரு ஒன் இயர் கண்டினியூ பண்ணன்னு வச்சுக்கேன், உன் பையனை நானே ஒரு நல்ல மென்டல் ஹாஸ்பிட்டல்ல கூட்டிட்டு போய் சேர்த்து விடுறேன், சரியா? ம் அதுக்கு நான் பொறுப்பு, நீ கவலைப்படாதம்மா. நீ அதுக்கு தானே ஆசைப்படுற. உன் பையன் இப்ப நார்மலா இருக்கிறது உனக்கு பிடிக்கல, ஒரு மெண்டலா அலையணும்னு நீ நினைக்கிற. ம் அவனுக்கு இன்னும் ப்ரெஷரை கொடுத்து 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 அவனை சுயநினைவே இல்லாம ஒரு அன்கான்ஷியஸ் ஸ்டேட்ல கொண்டு போய் நிறுத்தி அவனை கண்டிப்பா நீ மெண்டல் ஆக்கிருவ. அதுக்கான என்னுடைய வாழ்த்துக்கள்மா, முன்கூட்டியே சொல்லிடுறேன். ம் கங்க்ராச்சுலேஷன், சூப்பர்மா. ஒரு தாய்னா இப்படிதான் இருக்கணும். பெத்த பிள்ளைய நிம்மதியா இருக்க விடாம, பொண்டாட்டி கூட நல்லா வாழ விடாம, பிள்ளையே உனக்கு பிறக்காது அப்படின்னு சொல்லி சாபம் விட்டு, சூப்பர்மா, பர்ஃபெக்ட், இப்படிதான் இருக்கணும் நீ. ரேஷ்மா அது வந்து போதும் நிறுத்துமா உன் டிராமாவெல்லாம். ரேஷ்மா அது வந்து போயின்னு சொல்லிட்டு எனக்கு தூக்கம் வருது, நான் கிளம்புறேன். சாரு படுத்துட்டாளா பாட்டி? ஆ ஆமாம்மா, அப்பமே படுத்துட்டா. நீ போய் பேச போறியா? இல்ல இல்ல பாட்டி, தூங்கிட்டானா பிரச்சனை இல்லை, நானும் மேலே போய் படுக்கிறேன், சரிங்களா? நீங்களும் வாங்க பாட்டி, நம்ம போய் தூங்குவோம். ரேஷ்மா ஒரு நிமிஷம் உன்கிட்ட பேசணும். என்கிட்ட நீ எதுவுமே பேச வேண்டாமா, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு, சரியா? ம் உன் வேலை இப்போ முழு நேர வேலையை என்னவா இருக்கணும்னா, உன் பையனை எப்படி ஒரு மெண்டலா ஆக்கணும், அவனை எப்படி ப்ரெஷருக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்து அவனை ஒரு மைண்டு ஸ்டேபிளாக இல்லாமல் அன்ஸ்டேபிளாக வேலை செய்ய வைக்கணும், அவன் கான்ஷியஸே இங்கே இருக்கக்கூடாது. அதுக்கப்புறமா வேற என்ன சொல்றது, அதுதான் மோ மொத்தமாகவே இப்படிதான், சரியா? ம் ஏதாச்சும் பண்ணு உன் இஷ்டத்துக்கு. உன்கிட்டலாம் சொல்லி பேசி பிரயோஜனம் இல்லை, வேஸ்ட் ஆஃப் எனர்ஜி. பாட்டி நான் போய் படுக்கிறேன், நீங்களும் படுங்க பாட்டி. நீங்கள் ஏன் முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க? உங்கள் ஹெல்த்தை ஏன் கெடுத்துக்கிறீங்க? நம்ம வீட்டில் கூடிய சீக்கிரத்தில் ஒரு கெட்டது நடக்க போகுது, அதுக்காண்டி நம்ம எல்லாரும் தயாராக இருக்கணும். அது அம்மா செய்ய போகிறது, அப்போ நம்ம எல்லாருமே சேர்ந்து அப்ரிஷியேட் பண்ணணும்ல. என்ன ரேஷ்மா? பாட்டி நான் போய் தூங்குறேன் பாட்டி. ரோஷன் மேலே தானே இருக்கான், இல்லை கீழே இருக்கான்? நான் சாரு கூட. இல்லைம்மா மேலே தான் படுக்க வச்சிருக்கேன், நானும் வரேன் வா. ம் சரிங்க பாட்டி, வாங்க. ரேஷ்மா.
ஆ அம்மா வேலையை ஆரம்பி, சீக்கிரமா வேலையை ஆரம்பி. அப்பதானே உன் பையனை சீக்கிரமா மென்டல் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்க முடியும். நான் வேணா அனுக்கு ஃபோன் பண்ணி தரேன், இல்லைன்னா அனு அம்மாக்கு ஃபோன் பண்ணி தரேன். நீ பேசுறியா ஏதாச்சும்? நல்லா இருக்கும். இனிமே இன்னையில இருந்து ஆரம்பிச்சேன்னா உன் பையன் ஒரு த்ரீ மந்த்ஸ்லேயே மென்டல் ஆயிடுவான். சூப்பரா இருக்கும். என்னம்மா வார்த்தைக்கு வார்த்தை தம்பி அப்படி சொல்லாதடி, மனசு வலிக்குது. மனசுன்னு ஒண்ணு இருக்காமா உனக்கு? இருந்தா பரவாயில்ல. நான் என்னமோ இல்லையோன்னு நினைச்சேன். இருந்தா சரிதாம்மா. ரேஸ்மா கண்ணு, தயவு செஞ்சு விட்டுரு, என்கிட்ட பேசாத. உன்கிட்ட பேசி பேசி எடுத்து சொல்லி சொல்லி எனக்கு பைத்தியம் எனக்கு பிடிச்சிரும் போல. எனக்கு ஒரு குழந்தை இருக்கு, என் குழந்தைய பார்க்கணும் சரியா? என்கிட்ட பேசாம இருக்கிறது தான் எனக்கு நல்லது. ஏதோ ஒரு டென்ஷன்ல வந்து பேசிட்டேன், என்னை மன்னிச்சிரு உன்கிட்ட பேசினதுக்கு. பாட்டி நான் போய் தூங்குறேன். ஆ சரிம்மா. நம்ம ஒன்றும் அந்த மாதிரிலாம் பேசலையே. நம்ம பையனுக்கு நம்ம என் தங்கம் ரகு சிவனை இப்படி சொல்லிட்டு போறா, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஒருவேளை என் பையன் அந்த மாதிரி ஆயிடுவானோ?
டேய் லூசு,
இங்க
இங்க பாரு, எது வந்தாலும் காலையில பேசிக்கலாம். இப்ப வந்த வாயை அப்படியே போயிட சொல்லிட்டேன். தேவையில்லாம பிரச்சனை ஆக்கிடாத. ரேஷ்மாக்கா வரல, இன்கேஸ் எனி டைம் வந்தாலும் வருவாங்க. நீ போறது தான் நல்லது, சரியா? பார்த்து போ, பாய்.
ம் போக மாட்டேன். நீ என்கிட்ட பேசுவேன்னு சொல்லு, நான் போறேன்.
பேசிட்டு தானடா இருக்கேன். எது வந்தாலும் காலையில தெளிவா இருக்கும் போது பேசிக்கலாம், போ.
ம் அப்படியா? ஆ அப்ப நாளைக்கு ஆஃபீஸ் வரும்போது பேசுவியா?
அதான் நான் சொன்னல ஆஃபீஸ்க்கு நாளைக்கு வரலன்னு சொல்லி. நாங்க வெளியே போறோம் ஃபேமிலியா.
ஆ அப்ப நானும் ஃபேமிலி தானே. நானு ஏன்?
நீலாம் வேண்டாம். வேண்டாம்னா வேண்டாம், அவ்வளவுதான். ஏற்கனவே ரேஷ்மாக்கா மேல கோவமா இருக்காங்க, என் அத்தை அதுக்கு மேல கோவமா இருக்காங்க. நான் நாளைக்கு என் அப்பாவும் அம்மாவும் வந்தாலும் வரலாம். ஸோ அதனால நீ வேண்டாம்.
ஆனா என் மாமனார் மாமியார் வராங்களா? அப்ப சரி, அப்ப நான் வருவேன். நான் வரேன் ப்ளீஸ்.
சரி, நான் ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்றேன், சரியா? போ, இப்ப போடா.
சரி படுத்து தூங்கு சரியா? ம்
ம், நீ பார்த்து போ.
அது பிரச்சனை இல்லை, நான் பார்த்து போயிடுவேன்.
ஆ வேண்டாம் வேண்டாம், இங்கே படுத்துக்கோ.
ஏன் செல்லம்?
செருப்பு பிஞ்சிரும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்புறம்
ம், ஏற்கனவே குடிச்சிட்டு போயிட்டு தானே கீழே விழுந்து ஆக்சிடென்ட் ஆச்சு, அந்த பயம்தான். நீ என்ன பண்ண? கார்த்தி அண்ணாக்கு ஃபோன் பண்றேன், ஒரு நிமிஷம் இரு.
அவன் எங்க குடிச்சிட்டு மட்டியா தான் கிடக்கான். அவனுக்கு ஃபோன் பண்ணி.
ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த வேலையை பார்த்தீங்களா?
ஆமா ஆமா.
சரி ஒன்று பண்ணுவோம், நீ இங்கேயே படுத்துக்கோ சரியா? நீ மேலே படுத்துக்கிறியா? ஆ, செருப்பு.
ஹோம் மேலையா?
ஆ சரி சரி. ம் பெட்டு மேல கரெக்டா?
ம் ஆமா, நீ பெட்டு மேலே படுத்துக்கோ, நான் கீழே படுத்துக்கிறேன்.
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நானும் உன்னை தப்பா நினைக்க மாட்டேன். நீ என் பக்கத்துல படுத்துக்கோ, சரியா?
இதே மாதிரி என்கிட்ட பேசிக்கிட்டு இரு. இப்போ சத்தம் போட்டு எல்லாரையும் கூப்பிட போறேன், பார்த்துட்டு இரு. நீ மேலே படுத்துக்கோ, நான் கீழே படுத்துக்கிறேன். ம் நான் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் இல்லைன்னா சிக்ஸ் ஓ கிளாக் அலாரம் வச்சு உன்னை எழுப்பி விடுறேன். காலையில நீ கிளம்பிடு, ஓகேவா?
ஆ சரி.
ம் சரி, படுத்துக்கோ மேலே. நான் போய் தண்ணி குடிச்சிட்டு வரேன். ஏன்டா பார்த்துட்டே இருக்கேன்?
<laughs> அழகா இருக்கியா, அதான் பார்த்துட்டே இருக்கேன்.
நீ ரொம்ப ஐஸ் வைக்காத, நான் ஒன்றும் உருக மாட்டேன், சரியா? ம் படுத்து தூங்கு.
ம் சரி.